One Voice வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க அண்ட் மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
அன்பு One Voice Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர். இவர் பங்கு கொள்ளும் விவாதங்கள்ல அனல் தெறிக்கும் அப்படின்னா அது மிகை கிடையாது. அவர் திரு SS Sriram sir அவர்கள். அவர்களை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம். சார் வணக்கம். சார் உங்களை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம்.
வணக்கம், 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 வணக்கம்.
சார், களம் 2026 எந்த மாதிரியான மாற்றங்களை சந்திக்க தயாரா இருக்கு? ஜனவரியில நிறைய மாற்றம் வரும் நாங்க சொல்லி சொல்லி ஜனவரி வரப்போகுது. என்ன சந்திக்க போறோம் சார் களத்துல?
இல்ல, இந்த வாட்டி எலெக்ஷன் வந்து ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போறது. ஒன் திங் என்ன பொறுத்த வரைக்கும் இது கோயலேஷன் கவர்மெண்ட் தான் இந்த வாட்டி. இந்த வாட்டி இந்த தனி ராஜ்யம், இந்த இரண்டு திராவிட கட்சிகளும் தனி ராஜ்யம் நடத்தியதை இனிமேல் அவர்களால் செய்ய முடியுமா என்பது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. அது ஒரு முக்கியமான பாயிண்ட்.
ம்.
அதுதான் ஃபர்ஸ்ட்.
ம்.
இன்னொன்று ஆப்வியஸா இவ்வளவு நாள் திமுகவோட கூட்டணி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்குன்னு ஒரு பிம்பத்தை ஊடகம் மூலமாகவெல்லாம் கட்டி அமைச்சாங்க. அதுல வந்து நிச்சயமாக சலசலப்புகள் கொஞ்சம் கொஞ்சமா வெளில தெரிய ஆரம்பிச்சிருக்கு. இன்னைக்கு பேசக்கூடிய திருச்சி வேலுச்சாமியா இருக்கட்டும் காங்கிரஸ்ல இருந்து, இல்லைன்னா இன்னைக்கு கம்யூனிஸ்ட் பார்ட்டியோட சண்முகம் வந்து நாங்கள் அதிக இடங்களை கேட்போம்னு சொல்றது.
ம்.
ஸோ இதெல்லாம் காங்கிரஸ்ல இன்னும் ரொம்ப எல்லாருமே அதை வந்து ரசிச்சு திமுக பக்கம் போகணுன்ற எண்ணம் இல்லைன்றது தான் மெல்ல மெல்லமாக தெரியக்கூடிய காட்சியா இருக்கு. ஸோ நிறைய இது விசிகா வந்து எங்களை காங்கிரஸ் எங்களை விட்டு வெளியே, திமுக எங்களை விட்டு வெளியே அனுப்பினாலும் பரவாயில்ல என்ற நிலைமைக்கு அவங்க பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ திமுக கூட்டணியிலும் ரொம்ப எல்லாம் நன்றாக போய்கொண்டிருக்கின்றது.
ம்.
நிச்சயமாக ஊடகங்கள் மறைக்கலாம், ஆனால் நடக்கக்கூடிய விஷயங்கள் அப்படி நமக்கு காட்டல. இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க தான் போகுது. நமக்கு ஆப்வியஸா பல ரீசனுக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியோட இன்னொரு சில கட்சிகள் இன்னும் அபிஷியலா உள்ள வரல. ஆனா அவங்க வருவாங்க. அவங்களால திமுக கூட்டணி பக்கம் போவதற்கான ஒரு நேச்சுரல் அலையன்ஸா இருக்காது. இல்ல போய் மக்கள்கிட்ட போய் ஜஸ்டிஃபை பண்ணி முடக்கையா திமுக செய்த தவறுகள்லாம் எப்படி நீங்க போய் ஜஸ்டிஃபை பண்ணுவீங்க? அதுவும் ஒரு புது கட்சி இருக்கும் கோபத்துல நீங்க அங்க போய் உட்கார முடியாது.
ம்.
ஸோ NDA கூட்டணி பலம் பெறும். திமுக கூட்டணியில் விரிசல் வரும். தவெக கூட்டணிக்கு கொஞ்சம் புதிய கட்சிகள் போவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ மொத்தத்துல களம் நன்றாக இருப்பது அதற்கான எட்ஜ் நிச்சயமாக தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு இருக்கக்கூடிய எட்ஜா தான் நான் பாக்குறேன் மேம்.
ம். சார், இன்னைக்கு நம்ம நீங்க சொன்ன மாதிரியே ரெண்டு திராவிட கட்சிகளும் ஈஸியா ஜெயிக்க முடியாதுங்கிற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கீங்க. அது கேக் வாக்கா இருக்காது, பழையபடி அவங்க ரெண்டு பேருமே மாறி மாறி வரதெல்லாம் நடக்காதுன்னு இருக்கீங்க. இப்போ புதிய பிளேயரா ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் பிளேயர் நானு அப்படின்னு முன்னிறுத்தும், ஆல்ரெடி ஒரு பிளேயரா சீமான் இருந்தாலும் கூட புதிய பிளேயர் நான் தான் பாருங்க, ஒன் டவுன்ல இறங்குறேன், நான் ரொம்ப ஸ்ட்ராங் அப்படின்னு சொல்லப்படுகிற விஜய், தன்னைத்தானே சிஎம் ஆஃப் 2026 சொல்லும் விஜய் அவர்கள் நாளைக்கு ஒரு சதவீத வாக்கு வாங்குறார் அப்படின்னா கூட்டணி கட்சி அமையும் பட்சத்தில் விஜயுடைய தயவு இல்லாமல் எந்த கட்சியாலும் ஆட்சி அமைக்க முடியாதா?
ஐ மீன் அவ்வளோ தூரத்துக்கு அவர் இம்பார்ட்டண்டா ஆயிடுவாரான்றது இந்த முதல் தேர்தலிலேயே சொல்ல முடியாது.
ம்.
நிச்சயமாக வந்து அவர் வந்து ஒரு ஸ்பாய்லர். அது எந்த கூட்டணியை ஸ்பாயில் பண்ண போறான்றதுதான் இன்னைக்கு பாயிண்ட்.
ம்.
தேசிய ஜனநாயக கூட்டணியா இல்ல இந்தி கூட்டணியா, அவங்களே யாரு அதிகமாக அவர்கள் சேதப்படுத்த போறார், அதுதான் பாயிண்ட்.
ம். ம்.
ஏன்னா அந்த விஷயத்துல அவர் திமுக கூட்டணியை தான் அதிக சேதப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்ப கூட நான் இன்னொரு ஊடக இதுல வீடியோல பாக்குறேன், இந்த சிபிஐ சம்மன் பண்ண கேஸுக்கு, இந்த கரூர் சம்பந்தப்பட்டதுக்கு பிஜு ஜாயோ பிஜு ஜானோ அவர் தான் வந்து ராகுல் காந்தியோட பழைய எஸ்பிஜி சீஃப். இப்ப அவர் ராகுல் காந்தி அவர் தான் இப்ப இந்த சிபிஐ கேஸை டெல்லியில அவர் தான் மைமா பிஜு.
ஆமா சார். மைமா பிஜு.
ஸோ அவர் தான் இந்த கேஸை தாவேக்காக்கு சப்போர்ட் பண்ண போறாரு, ஹெல்ப் பண்ண போறாருன்றது தான் தகவல்கள். ஸோ அதுல ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் இருக்கு. ஸோ காங்கிரஸ் தவெக கொஞ்சம் சீரியஸா யோசிக்கிறாங்க, இல்லது தாவேக்காக்கு காங்கிரஸ் முக்கியத்துவம் கொடுப்பது என்பதை நீங்க பார்க்கணும். ஆனா வின் பண்றக்கூடிய அலையன்ஸுக்கு குறைந்தபட்சம் 35ல இருந்து 40% சீட் பர்சன்டேஜ் ஆஃப் ஓட் தேவைப்படுகிறது. அது வந்து முதல் எலெக்ஷன்ல விஜய் எடுப்பாரான்றதெல்லாம் மிகப்பெரிய கேள்விக்குறி.
Okay sir.
சீமான் அவர்கள் என்றுமே அவர்களுடைய வாக்கு வங்கியை வைத்துக் கொண்டிருக்கார். இன்ஃபேக்ட் இந்த வாட்டி சீமான் அவர்களோட வாக்கு சதவீதம் கொஞ்சம் ஏறினாலும் நான் வந்து ஆச்சரியப்படுறதுக்கு நிச்சயமாக இல்லை. ஸோ முழுக்க முழுக்க விஜயின் வாக்கு வந்து திமுக கூட்டணியிலிருந்து தான் அவர் சிறுபான்மையர்கள் ஓட்டு அவருக்கு நிச்சயமாக நிறைய போகும் என்றதுல மாற்று கருத்து இல்லை.
Ah.
இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். நான் முதலே சொன்ன மாதிரி விஜய்க்கு வந்து அப்படிப்பட்ட ஒரு கிங் மேக்கரா இந்த ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்ல இருப்பாரான்றது இல்லை. ஸ்பாய்லர்ல கிங் மேக்கர்னா அதுல மாற்று கருத்துல he will be a big spoiler Subaji.
Okay sir. Sir எனக்கு என்ன கேட்கணும்னா, ரொம்ப ஆச்சரியத்தக்க தகவலா சொல்லியிருக்கீங்க. சீமான் பொதுவா வந்து இந்த தேர்தல்ல அவருடைய வாக்கு வங்கி குறையும் அப்படின்னு தான் எல்லாருமே சொல்றாங்க. சீமானுடைய வாக்குகள் எல்லாமே பாத்தீங்கன்னா தாவேகாவினுடைய வாக்குகளாக கன்வெர்ட் ஆற வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. நீங்க கொஞ்சம் முரணா, எதிர்ப்பதமா, இன்ஃபேக்ட் இந்த தேர்தல் அவருடைய வாக்கு வங்கி ஏறினாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லைன்னு சொல்லியிருக்கீங்க.
நிச்சயமா. அதாவது ஒரு பாயிண்ட் நீங்க நான் அவருக்கு எனக்கும் ஐ மீன் என்னுடைய பல விஷயத்துல அவங்க வந்து நம்ம நிறைய விஷயத்துல அவங்க நம்ம ஒன்னா இருப்பது இல்லை.
ம்.
தமிழ் தேசியம் என்பதே ஒன்றை நம்ம டோட்டலா நம்ம அதை ஏத்துக்கிறது இல்லை. ஆனா அவருடைய இந்த கடந்த காலமாக இந்த திராவிட கட்சிகளை, திராவிட மாயைகளை, அப்புறம் ஒரு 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 சமூகத்தின் வன்மத்தை, இல்லை தமிழ் மொழியை, இல்லை இதெல்லாத்தையும் அவர் வந்து
ம். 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 ம்.
நான் ஏன் இதை கொஞ்சம் தயக்கத்தோட தான் சொல்றேன், கொஞ்சம் வருத்தத்தோட தான் சொல்றேன். பாஜக எடுக்காத விஷயத்தை கூட திரு சீமான் அவர்கள் தைரியமாக எடுத்து பேசியது வந்து நிறைய பேரை சிந்திக்க வைக்கிறது.
ம். ம். ம்.
அவர்கள் நிச்சயமாக அதை வந்து நம்ம மறுக்க முடியாது. அது வந்து இது சமீப பாரதியாரை பத்தி எவ்வளவு கேவலமாக பேசுகிறார்கள்.
ம். ம்.
பாரதியாரை அவர் பேசிய விதம் நான் வெறும் சமூக பார்வையாக நான் நிச்சயமாக பார்க்கல.
ம்.
ஆனா அதை வந்து உண்மையாக பேசுகிறார். அந்த பாரதிக்கு இழுக்க நான் உங்க லைஃப்ல நீங்க வந்து திமுக பாரதியாருக்கு அவருடைய பிறந்த நாளுக்கு நீங்க கொண்டாடி நீங்க ஏதாவது உங்க வாழ்நாள் நீங்க பார்த்திருக்கீங்களா சுபாஜி?
ம். இல்ல.
நான் பார்த்தேன். இந்த வாட்டி நான் பார்த்தேன். மயிலாப்பூர்ல சிபி ராமசுவாமி ரோடுன்னு ஒரு வெரி இம்பார்ட்டன்ட் ரோடு. அங்க மயிலாப்பூர் எம்எல்ஏ திரு வேலு அவர்கள் பெரிய பாரதியார் போட்டோ போட்டு பந்தல போட்டு எல்லாருக்கும் சாப்பாடெல்லாம் கொடுக்குறாங்க. ஏன் அந்த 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 வேலையை செய்ய வைத்தது யார்? என்னை பொறுத்த வரைக்கும் சீமான் தான். ஏன்னா இன்னைக்கு அந்த பாரதினா உடனே தமிழ், திராவிடம், அவர் தமிழுக்கு என்ன செய்தார்கள், திராவிட போலி பிம்பத்தை நிச்சயமாக அவர் வந்து ஒரு ஒரு செம்மட்டை அடி கொடுக்கிறாரு.
ம்.
ஸோ அதனால பல திராவிட கட்சிகள் இருப்பவர்களின் ஓட்டு, அது எந்த திராவிட கட்சிகளாக இருக்காலும் அவருக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம். ம்.
பாஜக ஓட்டு வங்கி என்பது தேசிய எண்ணம் கொண்டவர்கள், தேசிய பார்வை கொண்டவர்கள் நிச்சயமாக அந்த சித்தாந்தத்தை விட்டு வெளியில் போக முடியாது.
ம்.
நிச்சயமாக அதுதான் சித்தாந்தம்.
ம். ம்.
நம்ம ஹிந்து மதம்ன்ற ஒரு மதமும் ஒரு விதமான ஒரு முக்கியமான ஒரு புள்ளியாகவும் இருக்கிறது. ஆனால் இந்த திராவிட கட்சிகளை மாறி மாறி 50 ஆண்டு காலம் இந்த திராவிட கட்சிகளில் பல தலைமுறைகளை இழந்து, தலைமுறைகளின் வாழ்க்கை இழந்து, அந்த ஒரு சுயமரியாதை இழந்து, அந்த பிம்பத்தை வெறும் ஒரு சமூகத்தை வைத்துக் கொண்டே அவர்கள் பிழைப்பு நடத்தியதை நிச்சயமாக எதிர்கொண்ட விதம் திராவிட கட்சிகளை ஆதரிப்பவர்கள் மனதில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இந்த முறை உழுந்திருக்கிறது என்பதுதான் என்னுடைய பார்வை.
ம். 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 ம்.
அதனாலதான் ஓட்டு வங்கி அவருக்கு ஏறினாலும் ஏறும்ன்ற பார்வையை நான் சொல்றேன்.
ஓகே. சார், பொதுவாகவே இந்த களம் 2026ல ஒரு பக்கம் வந்து திமுகவுக்கான ஆதரவு வாக்குகளை எடுத்தே வந்து விஜய் வந்து இந்த வாட்டி ஒரு நல்ல ஒரு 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 பொசிஷன் இல்லைன்னா அவரோட பெர்சன்டேஜ்ங்கிறது திமுகவோட ஆதரவு வாக்குகளே. பொதுவா ஆளும் கட்சிக்கு எதிரான வாக்குகளை எடுத்துதான் ஒரு கட்சி வளரும்னா, இந்த முறை கொஞ்சம் வித்தியாசமாக ஆளும் கட்சிக்கு ஆதரவான வாக்குகளை திரட்டியே ஒரு கட்சி வளரப்போகிறது அப்படிங்கிற பார்வை இருக்கு. அது எவ்வளவு தூரம் சார் உண்மை?
பெண்களின் ஒரு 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 அட்ராக்ஷனும் அவங்களுக்கு விஜய் அவர்களுக்கு அது இருக்கு என்பதில் நம்ம மறுக்கல. நான் ஓட் பர்சன்டேஜ் என்பது அவருக்கு 30%, சில பேர்லாம் 30, 32%லாம் சொல்வதை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை.
ஓகே.
நிச்சயமாக அதுதான் நான் உங்களுக்கு முதலே சொன்ன மாதிரி யாருடைய வாக்கு வங்கியை அவர் சிதைக்க போகிறார். எல்லாரும் வந்து இந்த நரேட்டிவ் செட் பண்றவங்க எல்லாம் திரு சீமான் அவர்கள் வாக்கு வங்கி நிச்சயமாக இல்லை. சீமான் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வாக்கு என்பது இப்ப நான்லாம் ஒரு சித்தாந்தத்திற்காக நான் பேசுபவன், ஒரு சித்தாந்தத்துக்காக நான் இருப்பவன் போல, அந்த சித்தாந்தத்தை, தமிழ் தேசியம் என்ற ஒரு சித்தாந்தத்தை ஏற்றுக்கொள்பவர்கள் நிச்சயமாக ஒருபோதும் வேற எங்கேயும் அந்த ஓட்டு போட போவதில்லை. அது சீமான் அவர்களுக்கு தான் போகுது. ஸோ அவருடைய வாக்கு வங்கி என்பது நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி ஏறலாமே தவிர இறங்கறதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
ம்.
இந்த திராவிட கட்சிகளின் வாக்குகள் சிதைப்பதற்கோ இல்ல சிதறுவதற்கோ வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குமா? அதுதான் நான் உங்களுக்கு சொல்றேன்.
ம்.
ஸோ அந்த ஓவரால் பர்சன்டேஜ்ல யாரோட எட்ஜ் எங்க இருக்குன்னா, இன்னைக்கு தேதியில anti incumbency, Congress entire alliance, அந்த ஆன்டி இன்கம்பன்சி கோபம் வந்து நிச்சயமாக அது ஒரு பெனிஃபிட்டா இருக்கும். வாக்கு சதவீதம், சீட் டிஸ்ட்ரிபியூஷன், வாக்குகள் எங்கெல்லாம் எந்தெந்த இடத்துல சிதறி இருக்கிறதோ அதோட ஒரு இம்பார்ட்டன்ஸும் இதுல நிச்சயமா அடங்கி இருக்கு. பல விஷயங்களை அடங்கி இருந்து யார் அதிகமான ஒரு சீட்டை நியரஸ்ட் டு 112 எடுக்க போறாங்கன்றது ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டரா இருக்கும். அதுல யாரோட யார் இம்பாக்ட் காட்ட போறாங்கன்றதை நம்ம வைத்திருந்து பார்க்கணும்.
சார், நம்ம நிறைய முறை பேசியிருக்கோம். என்னைக்குமே 1 + 1 2வா இருக்கிறது கிடையாது. 1 + 1 0வாக போன கணக்குகள் கூட உண்டு. அப்படி பார்த்தோமே என்றால் தவெகவுடன் நீங்க சொல்வது போலவே ஒரு காங்கிரஸ் வந்து சேர வேண்டிய ஏதோ ஒரு சூழ்நிலை கொஞ்சம் நியரர் டு தேர்தல் வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். விசிகா வராங்க. சோ திமுக கூட்டணி பிளவுபடுது அப்படின்னா காங்கிரசும் விசிகாவும் வருவது என்ன தவெகவுக்கு ஏதாவது லாபமா?
தவெகவுக்கு யார் வந்தாலும் லாபம். எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி அவங்களுக்கு போனாலும் லாபம் தானே. அது வந்து ஒரு ரெக்கக்னிஷன், பெரிய பார்ட்டி வர்றதுன்றதே அவங்களுக்கு ஒரு புது பார்ட்டிக்கு ஒரு ரெக்கக்னிஷன் தானே.
ஓகே. ம்.
ஆனால் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் தாங்கள் வளர வேண்டும் என்றால், தங்களுக்கான ஒரு வாக்கு வங்கியை சேர்க்க வேண்டும் என்றால் திமுகவில் இருந்து கொண்டிருந்தார்கள்னால் அவர்களுடைய காலம் முடிவடைகிறது.
ஓகே. ம். ம். ம்.
அதனாலதான் காங்கிரஸ் இப்போது கொஞ்சமாவது யோசிக்கிறது என்பதை என்னால் உணர முடிகிறது. ராஜ சக்கரவர்த்தி வந்து விஜயை சந்தித்தாக இருந்தாலும் சரி, இப்போது நாம் கேள்விப்படும் இந்த சிபிஐ இருக்க ஹெல்ப்பாக இருந்தாலும் சரி, வேலுச்சாமி அவர்களுடைய ரொம்ப ஸ்ட்ராங் இன்டர்வியூஸ்லாம் நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ம். வார்த்தைகளாக.
அவருடைய வார்த்தைகளால ஸ்ட்ராங் இன்டர்வியூஸ், ஒப்பீனியன்ஸ் எல்லாம் நீங்க பார்த்தீங்களாலும் சரி, நிச்சயமாக இந்த திமுக கூட்டணியில் இருந்தால் இந்த கட்சிகளின் சகாப்தம் முடிந்தது.
ம்.
என்றுமே திமுகவின் நம்பி வாழக்கூடிய ஒரு நிலைமையில் தான் அவர்கள் இருப்பார்கள்.
ம்.
அதனால அந்த அந்த கூட்டணி சிதைப்பதற்கான, அது சிதறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்றதுதான் என் பார்வை சுபா அவர்களே.
ம்.
ஸோ விஜய்க்கு எந்த கட்சி வந்தாலும் அவர்களுடைய வாக்கு வங்கி இன்க்ரீஸ் ஆகும்.
சரி. ம்.
விஜயோட இம்பார்ட்டன்ஸ்ல கொஞ்சம் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுலதான் பெனிஃபிட் ஆக போறது என்டிஏ.
அதனால்தான் நான் சொன்னேன் edges for NDA.
Okay. So நீங்க பெனிஃபிட்ஸ் ஃபார் NDA அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கீங்க. விஜயகாந்த் அவர்களின் மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்களின் நினைவு தினத்தை ஒற்றி இன்று நிறைய தலைவர்கள் போய் அவர்கிட்ட அந்த குரு பூஜையில கலந்துகிட்டதை பார்க்க முடிந்தது. அவர் நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்தியதை பார்க்க முடிந்தது. எல்லாமே பின்னாடி ஒரு அரசியல் கணக்கோ சார்?
நிச்சயமா இருக்கு. நான் ஒரு சில டிபேட்ல சொன்ன மாதிரி இப்பதான் ரீசெண்டா சமீபத்துல சொன்னேன், back door, side door, front door, எல்லா டோர்லையும் எல்லா டிஸ்கஷனும் நடக்கும்.
ம். ம்.
எல்லாமே ஒரு அரசியல் கணக்கு தான். ஆனால் இந்த விஷயத்தில் அரசியல் கலந்ததோடு விஜயகாந்த் என்ற ஒரு தலைவர் மறைவு என்பது அந்த அவர் தமிழ்நாட்டுக்கு ஒரு மிக அவருக்கும் பெண்களின் ரசிகர்கள் வந்து லட்சோபிய லட்ச பெண்கள் ரசிகர்கள் விஜயகாந்துக்கு இருந்திருக்காரு, மறுக்கவே முடியாது.
ம். ம்.
ஒரு செல்ஃப் மேட் மேன், தானாக எந்த ஒரு பலமும் இன்றி எந்த ஒரு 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 ஹெல்ப்பும் இல்லாம சினிமா துறையிலையும் சரி அரசியல் துறையிலும் சரி தானாக வந்த ஒரு மனிதன்.
ம். ம்.
அதெல்லாம் நம்ம மறுக்கவே முடியாது. ஸோ அதனால அதற்கான மரியாதையும் தலைவர்கள் செலுத்திருக்கலாம். அதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி பல தலைவர்களும் தேமுதிகவும் அந்த அரசியல் காய்களை நகர்த்துவதற்கான ஒரு வாய்ப்பாகவும் அதை பயன்படுத்தி இருக்கலாம் என்பதுதான் என் பார்வை.
ம். சார், இந்த ஜனவரியில சில ராஜ்யசபா எம்பிக்கான அந்த சீட் வந்து முடிய போகுது. அது திமுகவிலையும் சரி அதிமுகவிலையும் சரி டோட்டலா. சோ அதை பொறுத்து கூட்டணி கணக்குகள் ஏதேனும் மாற்றம் ஏற்படுமா சார்?
கூட்டணி கருத்து ராஜ்யசபா சீட்டுக்காகவே மாறாது. நிச்சயமா உங்களுக்கு முதலே சொன்ன மாதிரி இந்த வாட்டி
இல்ல தேமுதிக வந்து இதை எதிர்பார்க்கறாங்களோ இந்த முறை?
தேமுதிகவா?
கொடுத்தா அதிமுக பக்கம், குடுக்கலையா திமுக பக்கம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வை தேமுதிகவிற்கு இருக்கிறதா?
அவங்க வந்து ராஜ்யசபா சீட்டு மட்டுமே ஒரு குறிக்கோளாக வைத்து அவர்கள் அரசியல் பார்வையை பார்ப்பார்கள் என்றால் அது வந்து ஒரு ஷார்ட் டேர்ம் விஷனா தான் இருக்கும். Long Term vision என்பதை அவர்கள் பொறுத்திருந்து அதை கையாள வேண்டும்.
okay.
வெறும் ராஜ்யசபா சீட் மட்டும்தான் எனக்கு முக்கியம் என்றால் அது வந்து ஒரு ஒரு கரெக்டான மூவாக எனக்கு தெரியவில்லை சுபா அவர்களே. ஸோ அதனால, ஆனா அது அவர்களுடைய ஒரு எண்ணமாக இருந்தால் நம்ம அதை மறுப்பதற்கில்லை, மாற்றுவதற்கில்லை. ஆனால் எலெக்ஷன் டயத்துல எனக்கு தெரிஞ்சு இப்போ மோர் இம்பார்ட்டன்ட்லி எல்லா பார்ட்டிஸும் இந்த ரெண்டு திராவிட கட்சிகள் தானாக இனிமேல் ஆளக்கூடாது என்பதுல இரண்டு கூட்டணியிலையும் இருக்கக்கூடியவர்கள் என்ன ஓட்டங்கள் இருக்குது உண்மை என்பது என்னுடைய தீர்க்கமான பார்வை.
Okay sir.
அது அவர்கள் வெளியில் இப்போது சொல்ல மாட்டார்கள், அரசியல் காரணம் கருதி இல்ல கொயலேஷன் காரணத்தை கருதி. அது கரெக்டான நேரத்தில் இரு அணியிலும் அந்த எதிர்பார்ப்பு மிகவும் அதிகமாக இருப்பதை நாம் மறுக்க முடியாது.
ஓகே. சார், உங்ககிட்ட ஒரு கேள்வி சார். இறுதியாக சசி தரூர் ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு, ஒரு ஸ்டேட்மெண்ட். என்னங்க, மோடியை ஜெயிக்கிறது ரொம்ப easy, so easy. He is working for 20 hours. யாராவது தலைவர் அவரை தாண்டி ஒர்க் பண்ணீங்கன்னா அவரை ஈஸியா ஜெயிச்சுட்டு போயிடலாம்னு சொல்லியிருக்காரு. What is this? This is appreciation இல்லைன்னா ஒரு வஞ்ச புகழ்ச்சின்னு சொல்லுவோம்ல தமிழ்ல, உள்ளொன்று வைத்து, அது மாதிரியா? இல்லைன்னா இல்ல இல்ல நம்ம இதுல இன்னும் அதை பண்ணாம இருக்கோம் அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தின் வெளிப்பாடா எப்படி வச்சுக்கலாம்?
இது இல்ல, is a man who speaks his மைண்டுங்க. So is a right person in the wrong party. வாஜ்பாய்க்கு சொல்றது தான் அவருக்கு இப்போ நம்ம சொல்லணும். As a good talent wasted in wrong party. Hopefully அவர் திருவனந்தபுரம் வரும் அசம்பிளி எலெக்ஷனுக்கு அவர் திருவனந்தபுரத்தில் பாஜகவோடு சேர்ந்தா வெற்றி நிறுதி, நிச்சயமாக உறுதி. அதை அவர் செய்வார் என்று நாம் எதிர்பார்க்கலாம். அவர் அவருடைய மைண்டை ஸ்பீக் பண்றாரு. நிச்சயமாக காங்கிரஸ்ல என்ன லேக்கிங்ன்றதை ஓப்பனா சொல்றாரு. இன்ஃபேக்ட் அவர் மட்டும் சொல்லலையே, இன்னைக்கு தமிழ்நாடு இருக்கக்கூடிய ஒரு எம்பி வந்து மாணிக் தாக்கூர், அவர் வந்து மாணிக் தாக்கூர் அவர் வந்து RSS வந்து அல் காய்தாவோட கம்பேர் பண்ணியிருக்காரு.
மாணிக் தாக்கூர் சார், தென்காசி எம்பி.
ஆனா திக்விஜய் சிங் அவருடைய மூத்த தலைவர், காங்கிரஸ்ல ஒரு காலத்துல முதல் மந்திரியாக இருந்தவர், RSS இன்னைக்கு புகழ்ந்து பாடியிருக்காரு. ஸோ காங்கிரஸ் அழிக்கிறதுக்கு வெளியில இருந்து ஆட்களே வேண்டாமா? காங்கிரஸ்ல அழிக்கிறதுக்கு அங்க இருக்கக்கூடியவர்களும் அந்த எண்ண ஓட்டம் தவறாக இருக்கக்கூடியவர்கள் அவர்களாலேயே காங்கிரஸ் அழிஞ்சு போகும். ஸோ மாணிக் தாக்கூர் அவர்களுக்கு RSS பத்தி தெரிய வேண்டும் என்றால் வெளியில போய் எங்கேயும் தேட வேண்டாம். ஒரு ஃபோன் காலை போட்டு திரு திக்விஜய் சிங்கே கேட்டுக்க சொல்லுங்க, ஏன் சார் புகழ்ந்தீங்கன்னு. ஸோ இதுதான் இன்னைக்கு காங்கிரஸ் நிலைமை. அதை தான் இவர் சசி தரூர் அவர்கள் பேசியிருக்கிறார். இன்னைக்கு இன்ஃபேக்ட் இன்னொரு ஸ்டேட்மெண்ட்டும் பார்த்தேன். வெளியுறவுத்துறையுடைய செயல்பாடுகளோ அதன் நகர்வுகளோ அதை வந்து நீங்க காங்கிரஸ் கவர்மெண்டாகவும் பாஜக கவர்மெண்டாகவும் பார்க்கக்கூடாது, அது நாட்டின் மூவ்மெண்டாக பார்க்கணும். ஒரு வெளிநாட்டு துறையில் ஏதேனும் ஒரு செட்பேக் வந்ததுன்னா அது நாட்டின் ஒரு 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 பிரச்சனையாக பார்க்கணுமே தவிர அதை கொண்டாடக்கூடாதுன்னு பேசியிருக்காரு. நேஷனலிஸ்ட் அந்த பார்ட்டியில் இருக்காரு. அதுதான் சொன்னேன், right man in the wrong party. So I hope he will correct himself in the near future.
Okay sir, ரொம்ப நன்றி. துணி நேரமும் அழகாகவும் தெளிவாகவும் நிறைய விஷயங்களை எங்களுக்காக எடுத்து சொல்லியிருக்கீங்க. குறிப்பா சீமானுடைய வாக்குகள் கண்டிப்பா 2026 உயர்வதற்கான வாய்ப்புகள் தான் அதிகம் அப்படிங்கிற ஒரு மிக தெளிவான ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் சொல்லியிருக்கீங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் காலம் எந்த மாதிரியான பதிலை முன்வைக்கிறது என்று. Thank you sir.
உங்களுக்கும் நேயர்களுக்கும் நன்றி.
நன்றி, வணக்கம்.